ஆஸ்திரேலியாவிற்கான Cricket சுற்றுப்பயணத்தை விராட் Kohli மற்றும் Rohit sharma ஆகியோர் வெற்றிகரமாக நிறைவுக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்டிருந்த ஒரு முக்கியமான தொடர் ஆஸ்திரேலியாவிலே நிறைவுக்கு வந்திருக்கிறது. சிட்னி மைதானம் அதிகமான ரசிகர்கள் புடைசூழ இன்றைய நாளிலே இருவரும் ரோஹித்தும் விராட் Kohli யும் ஆட்டமிழக்காத வெற்றியை India விற்கு பெற்றுக் கொடுத்து விட்டு ஆஸ்திரேலியாவை ஆட்டம் காண செய்துவிட்டு அற்புதமான இன்னிங்ஸை சிட்னி மைதானத்திலே அரங்கேற்றிவிட்டு இன்று ஒட்டுமொத்தமான ஆஸ்திரேலியர்களுக்கும் தங்களுடைய உள்ளத்தாலும் உடலாலும் நன்றி கூறிக்கொண்டு விடைபெற்றிருக்கிறார்கள். கம்பீர், அகார்கார் இருவருக்கும் மிகப்பெரிய ஒரு அடி விழுந்திருக்கிறது. இவர்கள் துடுப்பு மூலமாக பதில் சொல்லி இருக்கிறார்கள் என்று சொல்லலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு உலகக்கிண்ண போட்டிகளுக்கு ரோஹித்தும் விராட் Kohli யும் இடம்பெறுவது உறுதியற்றதாக இருக்கிறது என்று சொல்லி அகார்கார் சொன்னார். அப்படியாக இருந்தால் என்ன, இருவரும் ஓய்வு பெற வேண்டும், இல்லாவிட்டால் இவர்கள் சரியாக பெர்ஃபார்ம் பண்ண வேண்டும், இல்லாவிட்டால் இவர்களை அணியிலிருந்து தூக்குவோம் என்பதுதானே அதனுடைய அர்த்தம். நீங்கள் எங்களை தூக்க முடியாது, நாங்களாக Cricket டில் இருந்து ஒதுங்கினால் ஒழிய எங்களை நீங்கள் தூக்க முடியாது என்று சொல்லி இந்திய Cricket டை பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக தங்கள் தோளிலே சுமந்து கொண்டிருந்த, தூக்கி சுமந்து கொண்டிருந்த விராட் Kohli யும் Rohit sharmaவும் எடுத்து எம்பி இருக்கிறார்கள் இன்றைய இன்னிங்ஸ் மூலமாக. உங்களுக்கு தெரியும், இந்த விராட் Kohli தலைவராக இருந்தவர், Rohit sharma தலைவராக இருந்தவர், இருவரும் தங்களுக்கு ஆக மட்டுமல்லாமல் அணியினுடைய வெற்றிகளுக்காக எத்தனையோ தியாகங்களை செய்தவர்கள். இப்படியானவர்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு உலகக்கிண்ணம் வரைக்கும் வைத்திருந்தால் என்ன, ஆனால் ஏராளமான இளம் வீரர்கள் தயாராகி இருக்கிறார்கள் என்கின்ற போர்வையில் இருவர் மீதும் அழுத்தம் பிரயோகிக்கப்பட்டது. முதலாவது அழுத்தம் இவரை தலைமைத்துவத்திலிருந்து நீக்கியது. ஒரு அணியினுடைய தலைவராக இருப்பவர் சரியாக பெர்ஃபார்ம் பண்ணுகிறாரோ இல்லையோ அவருடைய பேர் தான் முதலாவது பேராக இடம்பெறும். ஆகவே Rohit sharmaவிற்கு எதுவிதமான அழுத்தமும் இருக்காது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு உலகக்கிண்ண ஆட்டங்களிலே அவர் ஆடிய இன்னிங்ஸ் அதனை பறைசாட்டும். எது விதமான தயவு தாட்சண்யமும் இன்றி பந்து வீச்சாளர்களை திணறடிப்பார். அவருக்கு அணியினுடைய வெற்றி என்பது மட்டும்தான் குறிக்கோளாக இருந்தது. அரைச்சதம் சதம் என்பதை பற்றியெல்லாம் அவர் கவலைப்படவில்லை. ஆனால் இப்போது ஆஸ்திரேலியாவிலே ஆடியிருக்கின்ற இன்னிங்ஸ் என்பது மிக நிதானமாக ஒரு ஒரு பெரிய ஒரு ஹை ஸ்கோர் பெறக்கூடிய அளவுக்கு தன்னுடைய இன்னிங்ஸை கட்டமைத்து மாற்றுகின்ற ஒரு இன்னிங்ஸை Rohit sharma ஆடியிருக்கிறார். ஒரு தலைவராக இருந்தபோது அட்டாக்கிங் Cricket டை ஆடிய Rohit sharma இப்போது டிஃபென்ஸிலே ஆரம்பித்து அட்டாக்கிங்லே முடித்து ஒரு ஹை ஸ்கோரிங் பெறுபவராக தன்னுடைய இன்னிங்ஸை தகவமைத்துக் கொண்டார் என்பதுதான் பாராட்டத்தக்கது. முதலாவது போட்டியில் விராட் Kohli டக் அவுட், இரண்டாவது போட்டியிலும் விராட் Kohli டக் அவுட், மூன்றாவது போட்டியில் எழுபத்தி ஐந்தாவது அரைச்சதத்தை விளாசினார், ஆட்டமிழக்கவில்லை.
இது மாத்திரமல்லாமல் ஒரு நாள் கிரிக்கெட்டிலே சங்கக்காரவிடம் இருந்த இடத்தை இப்போது பெற்றிருக்கிறார். சச்சினுக்கு அடுத்த இடத்தில் விராட் Kohli தான் இருக்கிறார், ஒரு நாள் போட்டிகளிலே அதிகமான ஓட்டங்களை குவித்தவராக. இது மாத்திரமல்லாமல் ஷார்ட் ஃபார்மட் என்று சொல்லப்படுகின்ற ஒயிட் பால் கிரிக்கெட்டிலே அதிகமான ஓட்டங்கள், சச்சின் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட்டை அதிகமாக ஆடியிருக்கவில்லை. ஆகவே அதிகமான ஓட்டங்களை குவித்தவர் விராட் Kohli தான் என்பதும் சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு விஷயம். ஏனென்று சொன்னால் சச்சின் ஒரு நாள் போட்டிகளில் பெற்ற ஓட்டங்களை விடவும் இப்போது விராட் Kohli ஒரு நாள் போட்டிகள் டுவெண்டி டுவெண்டி என்று சொல்லி இரண்டிலும் சேர்த்து அதிகமான ஓட்டங்களை குவித்தவராக இப்போது பட்டியலிலே முதலிடத்தை பிடித்திருக்கிறார் விராட் Kohli என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. இத்தோடு சேர்த்து Rohit sharma வை பொறுத்தவரையில் மூன்று போட்டிகளிலும் இருநூற்றி இரண்டு ஓட்டங்களை மொத்தமாக விளாசினார். ஒரு சதம் ஒரு அரைச்சதம் உள்ளடக்கம் என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. முப்பத்தி எட்டு வயதிலே ஆட்ட நாயகன் விருதோடு மாத்திரமல்லாமல் தொடர் நாயகனாகவும் இப்போது Rohit sharma மாறியிருக்கிறார் என்பதும் பாராட்டத்தக்கது. ஆக மொத்தத்தில் ஆஸ்திரேலிய தொடரிலே இருவரும் சொதப்பினால் இருவரையும் அணியிலிருந்து தூக்கலாம் என்று சொல்லி சிந்தித்துக் கொண்டிருந்த அகார்காருக்கும் கம்பீருக்கும் பலத்த அடி கிடைத்திருக்கிறது. இந்த ஆஸ்திரேலிய தொடர் மூலமாக துடுப்பால் அறைந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அது ஒன்று மிகையில்லை என்று சொல்லலாம். இந்த இன்னிங்ஸும் இந்த ஆட்டமும் இவர்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கான டிக்கெட்டை டிக் செய்திருக்கிறது என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு ஒரு நல்ல இன்னிங்ஸை இவர்கள் இன்று ஆடியிருக்கிறார்கள். இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு உங்களுக்கு தெரியும், முன்னூற்று அறுபது ஓட்டங்களை ஆஸ்திரேலியா குவித்த போது எப்படி இருவரும் சதம் அடித்து India விற்கு ஒன்பது விக்கெட்டுகளாலான ஒரு வெற்றியை பரிசளித்தார்களோ அதே மாதிரியான ஒரு இன்னிங்ஸ் தான் இன்றைய நாளில் இவர்களால் ஆடப்பட்டது என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. ஆஸ்திரேலியாவிலே பலம் பொருந்திய வீரர்கள் பலர் இல்லாத நிலையில் இரண்டாம் தரம் மூன்றாம் தர அணிதான் விளையாடியிருந்தது என்று சொல்லி சொன்னாலும் கூட அவர்களுடைய பிரதான பந்து வீச்சாளர்கள் அணியிலே இருந்தார்கள் என்பதை நாங்கள் மறந்துவிட முடியாது. மிச்சல் ஸ்டார்க் இருந்தார், ஹேசல்வுட் இருந்தார், அடம் ஜம்பா இருந்தார். ஆகவே பலம் இழந்த ஆஸ்திரேலியா என்று சொல்லி நாங்கள் வர்ணிக்கலாம். ஆனால் பந்து வீச்சு பலம் இழந்தது என்று சொல்லி சொல்ல முடியாது. ஏனென்றால் உலக கிண்ணத்திலே ஆடிய மூன்று வீரர்கள் பந்து வீச்சாளர்களாக இன்று விளையாடினார்கள் என்பதும் நினைவுபடுத்தத்தக்கது. சச்சின் டெண்டுல்கரை பொறுத்தவரையில் ஒரு நாள் போட்டிகளிலே பதினெட்டாயிரத்து நானூற்றி இருபத்தி ஆறு, விராட் Kohli இப்போது பதினான்காயிரத்தி இருநூற்று முப்பத்து ஐந்து, சங்கா அடுத்த இடத்தில் இருக்கிறார் பதினான்காயிரத்தி இருநூற்று முப்பத்தி நான்கு, ரிக்கி பாண்டிங் நான்காவது இடத்தில் இருக்கிறார் பதிமூவாயிரத்து எழுநூற்று நான்கு. ஆக மொத்தத்தில் எழுபத்து ஐந்தாவது அரைச்சதத்தோடு ஒரு நாள் போட்டிகளிலே விராட் Kohli அதிகமான ஓட்டங்களை குவித்தவராக இரண்டாவது இடத்திற்கு வந்திருக்கிறார் என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கதாக இருக்கிறது. நான் சொன்ன ஒயிட் பால் கிரிக்கெட்டிலே ஒரு நாள் டுவெண்டி டுவெண்டி போட்டிகளிலே சேர்த்து மொத்தமாக பதினெட்டாயிரத்து நானூற்று நாற்பத்தி மூன்று ஓட்டங்களை விராட் Kohli குவித்திருக்கிறார். சச்சின் டெண்டுல்கர் ஒரு நாள் டுவெண்டி டுவெண்டி போட்டிகள் என்று சொல்லி பதினெட்டாயிரத்து நானூற்று முப்பத்து ஆறு ஓட்டங்களை தான் இவர் குவித்திருக்கிறார் என்பதும் நினைவுபடுத்தத்தக்கதாக இருக்கிறது. குமார் சங்கக்கார அடுத்த இடத்தில் பதினையாயிரத்து அறுநூற்று பதினாறு, Rohit sharma பதினையாயிரத்து அறுநூறு ஓட்டங்களை பெற்றிருக்கிறார்கள் என்பதும் நினைவுபடுத்தத்தக்கது. ஆக மொத்தத்தில் விராட் Kohli க்கும் Rohit sharmaவிற்கும் ஒரு நல்ல இன்னிங்ஸ் என்று கிடைத்தது. ஸ்கோர் விவரங்களை விரைவாக பார்த்துவிட்டு வரலாம். இன்றைய போட்டியை பொறுத்தவரையில் முதலில் துடுப்படுத்த ஆடியிருந்த ஆஸ்திரேலியா இருநூற்று முப்பத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றது. சிட்னி மைதானத்தில் முதலில் துடுப்படுத்த ஆடுகின்ற அணிதான் கடைசியாக விளையாடிய எட்டு ஒன்பது ஆட்டங்களிலே வெற்றி பெற்றிருக்கின்ற நிலையில் இன்று சேசிங் செய்திருக்கின்ற அணி வெற்றி பெற்றிருக்கிறது. மிச்சல் மார்ஷ் அணியினுடைய தலைவர் நாற்பத்தி ஒன்று, ட்ரெவிஸ் ஹெட் இருபத்தி ஒன்பது, மேத்யூ ஷோர்ட் முப்பது, மேட் ரென்சோ நான்காம் இலக்கத்திலே வந்து ஸ்ட்ரைக்கை ஸ்ட்ரைக்கை அருமையாக ரொட்டேட் ரொட்டேட் பண்ணுகிறார். ஐம்பத்து ஆறு ஓட்டங்கள். அலெக்ஸ் கேரி இருபத்தி நான்கு, கனோலி அடுத்த மைக்கேல் வெவன் என்று சொல்லி வர்ணிக்கப்படுகிறார் இருபத்தி மூன்று ஓட்டங்கள். நத்தன் எல்லிஸ் பதினாறு, உதிரிகள் பன்னிரண்டு. நாற்பத்தி ஏழாவது ஓவரிலே ஆல் அவுட் ஆனார்கள் இருநூற்று முப்பத்து ஆறு. ஒரு கட்டத்தில் நல்ல நிலையில் இருந்தது ஆஸ்திரேலியா. ஆனால் நூற்று எண்பத்து மூன்று ஓட்டங்களுக்கு நான்கு விக்கெட்டுகள் என்கின்ற நிலையில் இருந்தவர்கள் இருநூற்று ஒரு ஓட்டத்தை பெறுகின்ற நிலையில் ஏழு விக்கெட்டுகளை இழந்தார்கள். ஹர்ஷித் ராணா தனக்கு எதிரான விமர்சனங்களை இன்று துடைத்தெறிந்திருக்கிறார். முப்பத்தி ஒன்பது ஓட்டங்களுக்கு நான்கு, முகமது சிராஜ் இருபத்தி நான்குக்கு ஒன்று. முகமது சிராஜ் வெறுமனே ஐந்து ஓவர்களை தான் இன்று வீசியிருந்தார். பிரசித் கிருஷ்ணா ஐம்பத்தி இரண்டுக்கு ஒன்று, குல்தீப் யாதவ் கடந்த இரண்டு போட்டிகளிலும் வாய்ப்பு கிடைக்காதவர் ஐம்பது ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட்டை கைப்பற்றினார். அக்சார் பட்டேல் ஆறு ஓவர்கள் பதினெட்டுக்கு ஒன்று, வாஷிங்டன் சுந்தர் பத்து ஓவர்கள் நாற்பத்தி நான்குக்கு இரண்டு. பதினெட்டு துடுப்படுத்த ஆடியிருந்த India விற்கு Rohit sharma ஆட்டமிழக்காது நூற்றி இருபத்தி ஒரு ஓட்டங்கள், மூன்று சிக்ஸர், பதிமூன்று பவுண்டரிகள். ஷஹித் அஃப்ரிடியினுடைய அதிகமான சிக்சர்கள் சாதனையை Rohit sharma முறியடிப்பதற்கு இன்னும் உலக சாதனை படைப்பதற்கு ஐந்து சிக்சர்கள் தான் தேவைப்படுகிறது. சுப்மான் கில் இந்த தொடர் முழுவதும் சொதப்பினார் இருபத்தி நான்கு. விராட் Kohli ஆட்டமிழக்காது எழுபத்தி நான்கு ஓட்டங்கள். இது இவருடைய எழுபத்தி ஐந்தாவது சதமாக அமைந்தது. முப்பத்தி எட்டு புள்ளி மூன்று ஓவர்கள் நிறைவில் ஒரு விக்கெட்டை மட்டும் இழந்து இருநூற்று முப்பத்தி ஏழு ஓட்டங்களை பெற்று India வெற்றி பெற்றது. ஜோஸ் ஹேசல்வுட்டுக்கு ஒரு விக்கெட் கிடைத்திருந்தது. வீழ்ந்திருந்த விக்கெட்டுக்கு ஸ்டார்க் ஐந்து ஓவர்கள் முப்பத்தி ஒரு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்திருந்தார் என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. ஆட்டநாயகனாகவும் தொடர்நாயகனாகவும் Rohit sharma தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். இருவருக்கும் வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு உலக கிண்ணத்தில் நிச்சயமாக இவர்கள் இடம் பிடிப்பதற்கான ஒரு இன்னிங்ஸ் இன்று ஆடப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அதில் மாற்று கருத்திருக்க முடியாது. நான் தில்லையம்பலம் தரணிதரன். உங்கள் கருத்துக்களையும் பதிவிடுங்கள்.